வணக்கம். மனித உரிமைகள் மீட்புக்காக செய்திகள் வாசிப்பது நிலா.
புதுவை பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிப்பு. புதுச்சேரியில் தென்மேற்கு வங்கக் கடலில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக புதுச்சேரியில் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்நிலையில் நாளை காரைக்காலில் அனைத்து பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளித்து காரைக்கால் அமைச்சர் நமச்சிவாயம் உத்தரவிட்டுள்ளார். புதுடில்லி விக்சித் பாரத் 2047 என்ற இலக்கை அடைவதில் சிஏஜி முக்கிய பங்காற்றுவதாக துணை ஜனாதிபதி சி.பி. ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சிஏஜி எனப்படும் இந்திய தணிக்கை மற்றும் பொது கணக்கு ஆய்வாளர் நிறுவனத்தின் 166வது துவக்க தினத்தை முன்னிட்டு தணிக்கை தின கொண்டாட்டத்தை தலைநகர் டில்லியில் துணை ஜனாதிபதி சி.பி. ராதாகிருஷ்ணன் இன்று துவக்கி வைத்தார். ஹைதராபாத் தெலுங்கானா ஐகோர்ட் இணையதளத்தை சைபர் கிரிமினல்கள் ஹேக் செய்துள்ளனர். ஐகோர்ட் ஆவணங்கள் அனைத்தும் திருடப்பட்டு விளையாட்டுத் தளத்துக்கு திருப்பி விடப்பட்டுள்ளன. ஐகோர்ட்டின் அதிகாரப்பூர்வ இணையதளம் ஹேக் செய்யப்பட்டதை தகவல் தொழில்நுட்ப பதிவாளர் வெங்கடேஸ்வர ராவ் உடனடியாக போலீஸ் டிஜிபிக்கு புகார் அளித்தார்.